வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. என்னதான் அருட்தந்தை அவர்கள் நமக்கு சொல்லால் மட்டும் நம்பாதே, சுயமாய் சிந்தித்தே தெளிவாய் என்று இறைவணக்க பாடலிலேயே சொல்லிக் கொடுத்திருந்த போதும் சிந்தனை ஆற்றலை முழுமையாக பயன்படுத்தி நாம் இன்னும் பழகாத காரணத்தால் நம் வாழ்க்கை பொதுவாக மற்றவர்களால் தீர்மானிக்கப்படுகிறதுன்னு நினைக்கிறோம். ஒரு கேள்வி எழுப்பி கொண்டு சிந்திச்சு பாருங்களேன், நம்ம வாழ்க்கை யார் கையில? ஒரு சிலர் இறைவன் கையிலன்னு சொல்லுவாங்க. அப்படி இறைவன் கையில் தான் நம் வாழ்க்கை என்பதை முழுமையாக நீங்கள் நம்பினால் எதுக்காக கவலைப்படுவீங்களா? ஏன்னா இறைவன் என்றாலே நமக்கு சின்ன வயசுல இருந்து என்ன சொல்லி கொடுத்திருக்காங்க? சர்வ வல்லமை உள்ளவர், அவர் யாவும் வல்லவர், எல்லாம் அறிந்தவர், எங்கும் நீக்கமர நிறைந்தவர். இதெல்லாம் தெரிகிற பொழுது என்னுடைய வாழ்க்கை அவர் கையில அப்படின்னா நான் எதுக்கு கவலைப்படணும்? எது எனக்கு சரியோ எது எனக்கு நல்லதோ அதைத்தானே அவர் கொடுப்பார். அவருடைய ஆட்சியில் எந்த குறையும் இருக்க முடியாதல்லவா? இந்த நம்பிக்கை நமக்கு முழுமையாக இருக்கிறதான்னு பாருங்க. அப்படி முழுமையா இருந்துட்டா பிரச்சனையே இல்லை. நம்முடைய வாழ்க்கை என்பது இறைவன் கையில் என்பதை நாம் முழுமையாக நம்பினால் நமக்கு எப்போதும் எங்கும் எவ்வித துன்பமும் இல்லை. ஆனால் நம்மால் அப்படி நம்ப முடிகிறதான்னு பாருங்க. இன்னும் சொல்ல போனா நம்ம வாழ்க்கையில கவலைகளும் துன்பங்களும் இருப்பதுவே எதை காட்டுகிறது? நாம முழுமையாக இறைவனை நம்பவில்லை. நீங்க இறைவனை முழுமையாக நம்பாவிட்டாலும் ஆபத்தில்லை. உங்கள் வாழ்க்கை உங்கள் கையில் என்பதையாவது நம்பினால் போதுமானது. இதுதான் சுவாமி விவேகானந்தர் என்ன சொல்ல, நம் தேசத்தில் போல உருவ வழிபாடு அதிகம் வேறு எந்த தேசத்திலும் பார்க்க முடியாது. எத்தனை கடவுள் வைத்திருக்கிறோம். விவேகானந்தர் சொல்கிறார், அத்தனை கடவுளிடமும் நீ நம்பிக்கை வைத்து, இன்னும் இந்த நாட்டினுடைய இதிகாசங்கள் புராணங்கள் சொல்லுகின்ற முப்பத்து முக்கோடி தேவர்களிடத்தும் நம்பிக்கை வைத்து, நீ உன்னை மட்டும் நம்பவில்லையானால் புதிய மதம் உன்னைத்தான் நாத்திகன் என்று சொல்கிறது. பொதுவா இறை நம்பிக்கை இல்லாதவர்களை நாம் நாத்திகர்கள் என்று சொல்வோம். சுவாமி விவேகானந்தர் சொல்கிறார், தன்னம்பிக்கை இல்லாதவனைத்தான் நாத்திகன் என்று நான் சொல்லுவேன். ஒன்று, இறை நம்பிக்கை இருக்க வேண்டும். நம்ம பெரியவங்க ரொம்ப சுலபமா சொல்லுவாங்க, மரம் வச்சவன் தண்ணி ஊத்துவான். நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், அதிகம் படிப்பறிவு இல்லாத காலத்திலும் கூட நம் முன்னோர்கள் மகிழ்ச்சியாக ஒரு மன நிறைவோடு அமைதியாக தான் வாழ்ந்திருக்காங்க. இன்னைக்கு மாதிரி அஞ்சு வயசுல ஆறு வயசுல எல்லாம் கூட என்ன டென்ஷன் பண்ணாதீங்க, இன்னைக்கு ஒரே ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, இந்த வார்த்தைகள் எல்லாம் இல்லவே இல்லை நம்ம குடும்பங்கள்ல ஒரு காலத்துல. என்ன காரணம்? இந்த இறை நம்பிக்கை. குழந்தைகள் சரியா ஒரு படிக்கல, ஒரு மார்க் வாங்கலைன்னா கூட பெரியவங்க ரொம்ப அலட்டிக்கல. சரி விடு, அவனோட அறிவுக்கு ஏதோ ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு போறான், நாம ஆசைப்பட்ட மாதிரி பெருசா அவன் கலெக்டரோ டாக்டரோ ஆகாட்டியும் கூட அவன் புத்திசாலித்தனத்துக்கு என்ன உண்டோ அப்படி ஒரு வாழ்க்கை அமையும் என்று அவர்கள் உறுதியாக நம்பினார்கள். என்ன காரணம்? யதார்த்தமாக சிந்தித்தார்கள். பிராக்டிக்கல் அப்ரோச்னு சொல்வோம் இல்லையா? ஏன்னா அவர்கள் வாழ்க்கையவே பார்க்கிறாங்க. நாம ஒன்னும் படிக்கல, ஏதோ கைய காலை வச்சு இந்த பூமியில உழைச்சி ஓரளவுக்கு நிறைவா தானே வாழ்கிறோம். இந்த குழந்தை ஏதோ படிச்சிருக்காங்க, அப்ப நிச்சயமா நம்மளை விட கொஞ்சம் நல்லா வாழ்ந்துருவாங்க. இந்த நம்பிக்கை இருந்தது. இன்றைக்கு பெரிய ஆபத்து என்னன்னா, நமக்கு இறை நம்பிக்கையும் முழுமையா இல்ல, நம்மீது நம்பிக்கையும் முழுமையாக இல்லை. எப்பொழுதுமே இந்த அரைகுறை ஞானம் மிகப்பெரிய ஆபத்து. ஏதோ ஒன்றை பிடிங்க, அதை கொஞ்சம் முழுமையா பிடிங்க. ஆனால் நாம் இன்றைக்கு எதையுமே முழுமையாக பிடிக்க தயாரில்லை. எனக்கு இறை நம்பிக்கை முழுமையாக இல்லை, ஆனால் நான் என்னை முழுமையாக நம்புகிறேன். என்னுடைய வாழ்க்கையை நான் என் கையில் எடுத்துக்கொள்கிறேன். நான் இன்றைக்கு என்னவாக இருக்கிறேனோ அது நேற்று வரை நான் எடுத்த முடிவுகளின் விளைவு. நான் என்ன படிக்கணும்னு நினைச்சேனோ அந்த படிப்புக்கேத்த வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. அல்லது நான் என்னுடைய வாழ்க்கையை எப்படி வாழ வேண்டும், ஒண்ணு டிசிப்ளின்ட் லைஃப் ஸ்டைல் என்று நேரத்துக்கு தூங்கி நேரத்துக்கு எழுந்திருந்து தவம் செய்வது, உடற்பயிற்சி செய்வது, நல்ல புத்தகங்கள் படிப்பது, சத்சங்கத்தில் இணைந்து கொள்வது என்றால் இன்றைக்கு என் வாழ்க்கை தரம் உயர்ந்திருக்கும். ஐயோ, காலையில தூக்கத்தை மிஸ் பண்ணவே முடியாதுங்களே. அந்த குளிர்ல இன்னும் கொஞ்சம் போர்வையை இழுத்து போத்திக்கிட்டு தூங்கினா அது அந்த கதகதப்பு இருக்கு பாத்தீங்களா, அது குடுக்கிற சுகத்துக்கு இணை எதுவும் இல்லை. இதுவும் ஒரு முடிவுதான். இந்த முடிவை நான் எடுத்திருந்தால் அதற்கேற்ப இன்று என் வாழ்க்கை தரம் இருக்கும். ஆக நான் இன்று என்னவாக இருக்கிறேனோ அது நேற்று வரை நான் எடுத்த முடிவுகளின் விளைவு என்றால் இனி நான் எப்படி இருக்க வேண்டும், அதற்கு ஏற்ப நான் இன்று முடிவெடுப்பேன். இப்படி நம்ம வாழ்க்கையை நம்ம கையில எடுத்துக்கிட்டாலும் தப்பிச்சுக்கலாம். ஆனா நம்ம பொதுவா இன்றைக்கு எப்படி வாழ்கிறோம் சொல்லுங்க? விக்டிம் லைஃப் என்பார்கள் ஆங்கிலத்தில். எல்லாத்துக்கும் மற்றவர்களை காரணம் சொல்லி, என் கணவர் மட்டும் இன்னும் கொஞ்சம் புத்திசாலியா இருந்திருந்தா இன்னைக்கு நான் இருக்கிற இடமே வேற, அல்லது இன்னும் கொஞ்சம் என் பேச்சை கேட்டிருந்தா, இந்த குழந்தைகள் மட்டும் என்னை இன்னும் கொஞ்சம் மதிச்சிருந்தா, என் பேச்சு கேட்டு நடந்திருந்தா இன்னைக்கு அவர்கள் இருக்கிற இடம் வேற. ஆக நாம் இன்று நம் வாழ்வை நம்மை சுற்றியுள்ள நபர்கள் கையிலோ அல்லது நமக்கு வாய்த்த சந்தர்ப்பங்கள் கையிலோ கொடுக்கிறோம். அது ஒரு நாளும் சரி வராது என்பதை தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அதனாலதான் அருட்தந்தை திரும்ப திரும்ப நமக்கு சொல்லிக் கொடுத்தார், சிந்திக்கும் ஆற்றலை பயன்படுத்துங்கள். இன்னும் சொல்ல போனால் மனிதர்களது மகத்துவமே இந்த ஆறாவது அறிவுதானே. அதை வைத்துக் கொண்டும் நாம் பயன்படுத்தவில்லையானால் யாரை நொந்து கொள்வது? எனவே நம்முடைய வாழ்க்கை என்பது நம் கையில் என்பதை ஒன்று முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள், அல்லது அந்த அளவிற்கு எனக்கு என் மீதே நம்பிக்கை இல்லை என்றால் இறைவன் கையில கொடுங்க, அல்லது குரு கையில கொடுங்க. ஆனா முழுமையாக நூறு சதவீதம் ஒரு சரணாகதி மனநிலையில் வாழ்ந்தாலும் மகிழ்ச்சியாக வாழ்ந்து விடலாம். இந்த இரண்டும் கெட்டான் நிலை மிக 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 ஆபத்தானது. எனவே அதில் கொஞ்சம் விழிப்பு நிலையோடு இருப்போம். இன்று முதல் நம் வாழ்க்கைக்கு யாரையும் நோக்கி நம் விரலை நீட்ட வேண்டாம். இவரால் தான் நான் இன்று இப்படி இருக்கிறேன், இவர் மட்டும் கொஞ்சம் ஒத்து போயிருந்தா, தயவு செய்து அதை மறந்துருங்க. என்னுடைய வாழ்க்கை நான் என் கையில் எடுத்துக்கொள்கிறேன். அதற்கு எல்லாம் வல்ல இறையருளும் குருவருளும் எனக்கு துணை இருந்து வழிநடத்தி வெற்றியே நல்கட்டும் என்ற சிந்தனையை மேற்கொள்வோம்.